தாய், தந்தை, மனைவி, பிள்ளைகள் என பாச பிணைப்புகளை துறந்து பாலைவன சோலையில் ரத்தத்தை வியர்வையாக சிந்தி உழைக்கும் வெளிநாடு வாழ் தமிழர்களின் கோரிக்கைக்கு அரசு செவிசாய்க்குமா? வணக்கம். இது உலக தமிழர் செய்திகள். தமிழக அரசுக்கு பல லட்சம் கோடி அந்நிய செலவாணியை ஈட்டித் தரும் முதுகெலும்பாக திகழ்பவர்கள் புலம்பெயர் தமிழர்கள். அவர்கள் பணி முடிந்து தாயகம் திரும்பும் போது அவர்களின் முதுமை காலத்தை பாதுகாப்பானதாக மாற்ற அரசு ஓய்வூதிய திட்டம் அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது. குவைத் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்க அறக்கட்டளையின் மண்டல துணைத் தலைவர் சைதை ஜிஜோ வர்கீஸ் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு வைத்துள்ள முக்கிய கோரிக்கைகள்: கேரளாவை போன்ற ஓய்வூதியம். கேரள அரசு அமல்படுத்தியுள்ளதைப் போல மாதம் முன்னூற்று ஐம்பது ரூபாய் பங்களிப்புடன் கூடிய சிறப்பு ஓய்வூதிய திட்டத்தை தமிழக அரசும் உடனே தொடங்க வேண்டும். மரண உதவித் தொகை உயர்வு. தற்போது நடைமுறையில் உள்ள விபத்து மரண காப்பீட்டைப் போலவே இயற்கை மரணம் எய்தும் தமிழர்களின் குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட வேண்டும். அரசு ஊழியர்களின் நலனில் அக்கறை காட்டும் தமிழக முதல்வர் தங்களின் வாழ்வாதாரத்திற்காக அந்நிய தேசத்தில் அல்லல்படும் தமிழர்களின் வாழ்விலும் ஒளியேற்ற வேண்டும் என்பதே உலகெங்கும் வாழும் கோடிக்கணக்கான தமிழர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. உலகத் தமிழர் செய்திகளுக்காக தமிழ்ச்செல்வன். நன்றி, வணக்கம்.